அன்புள்ள சகோதர சகோதரிகளே, உண்மையிலேயே மனிதனிடத்தில் காணப்படக்கூடிய பொருளாதார ஆசை என்பது மிக ஆபத்தான ஒன்றாகும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும்போது இரண்டு ஃபித்னாக்களை மிக அதிகமாக எச்சரிக்கை செய்வார்கள். ஒன்று பெண்கள், இரண்டாவது பொருளாதாரம். இந்த இரண்டு ஃபித்னாக்களும் தான் என்னுடைய சமுதாயத்தில் மிக ஆபத்தானவை என்று சொல்வார்கள். இந்த பொருளாதாரத்தை பொறுத்தவரையில் உண்மையில் வாழ்க்கையின் அடிப்படையாக அது உருவாக்கப்பட்டிருந்தாலும் அதை பெறக்கூடிய வழிகள் மார்க்கம் அனுமதித்த ஹலாலான வழிகளாக இருக்க வேண்டும் என்பதை இஸ்லாம் மிக கடுமையாக வலியுறுத்துவதை நாம் பார்க்கலாம். ஒரு மனிதன் எனக்கு பொருளாதாரம் மட்டும்தான் முக்கியம் என்று வாழ்வானாக இருந்தால் அவனுடைய உடல் நரகத்திற்கே செல்லும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரிக்கை செய்கிறார்கள். குல்லு லஹ்மின் நபத மின சுஹ்தி ஃபன்னாரு அவுலா பிஹி. ஹராமான முறையில் வளர்ந்த உடம்புக்கு தகுதியான இடம் நரகம்தான் என்று சொல்கிறார்கள். அதே போல ஒருவர் ஹராமான முறையில் பொருளீட்டுவது, ஹராமான முறையில் ட்ரெஸ் பண்ணுவது, ஹராமான முறையில் உண்பது, இப்படி செய்வாராக இருந்தால் அவருடைய பிரார்த்தனை அங்கீகரிக்கப்பட மாட்டாது என்றும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக கடுமையாக எச்சரிக்கை செய்திருக்கிறார்கள். அதேவேளை கண்ணியத்திற்குரியவர்களே, மறுமை நாள் நெருங்கும் போது மக்கள் பொருளாதாரத்தில் எந்த அளவு மோகம் கொள்வார்கள் என்றால் புகாரிலே வருகிறது, யஅதி அலன் நாசி ஜமான் லா யுபாலில் மர்உ மின் ஐன அஹதல் மால் அமின் ஹலால் அமின் ஹராம். ஒரு காலம் வரும், அந்த காலத்தில் மனிதன் எப்படியான ஒரு நிலைக்கு செல்வான் என்று கேட்டால் பொருளாதாரம் தான் அவனுடைய முக்கிய தேட்டமாக இருக்கும். ஹலாலாக நான் சம்பாதித்தேனா அல்லது ஹராமாக சம்பாதிக்கிறேனா என்று யோசிக்க மாட்டான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். அப்படியான ஒரு காலத்தில் தான்